Thethi sollum seithi. June 7 இயக்குனர் பாண்டிராஜ் பிறந்த நாள். 2009 பசங்க எனும் தன் முதல் படத்திலேயே அனைவரையும் கவனிக்க வைத்தவர். அறிமுகமே தேசிய விருது மற்றும் எண்ணற்ற விருதுகளோடு. தொடர்ந்து மெரினா, கேடிபில்லா கில்லாடி ரங்கா என அடுத்தடுத்த வெற்றிகளால் சிறந்த படைப்பாளர்களின் பட்டியலில் இவர் பெயரும் இடம்பெற்றது. அற்புத இயக்கத்தால் நம்மை கவர்ந்த இயக்குனர் பாண்டிராஜ் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. 5ஆம் ஆண்டில் கொலைகாரன். ஆண்ட்ரூ லூயிஸ் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி, அர்ஜுன் இருவரும் இணைந்து நடித்த முதல் படம். ஆக்ஷன் thriller திரைப்படமாய் ஜூன் 7 இதே நாளில் 2019 வெளியானது. சைமன் கே கிங்கின் இசையில் ஜப்பானிய mystery நாவல் தழுவல் திரைப்படமாய் வெளியாகி இன்று 5ஆம் ஆண்டில் படக்குழு. நாளில் வெளியான படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. 6ஆம் ஆண்டில் காலா. 2018 dhanush தயாரிப்பில் ப. ரஞ்சித்தின் ஆக்ஷன் திரைப்படமாய் அமைந்தது சூப்பர் ஸ்டாரின் காலா. எண்ணற்ற நட்சத்திரங்களின் நடிப்பில் முரளியின் ஒளிப்பதிவும் ஸ்ரீதர் பிரசாத்தின் படத்தொகுப்பும் சந்தோஷ் நாராயணன் இனிக்கும் இசையும் கூடுதல் பலம் சேர்க்க மாறுபட்ட விமர்சனங்கள் பெற்றாலும் வெற்றி பாதைக்கு பயணித்தது. சூப்பர் ஸ்டாரின் ஸ்டைலும் நானா பட்டேக்கரின் நடிப்பும் மறக்க முடியுமா? 6ஆம் ஆண்டில் காலா படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum seithi.